திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பம், பிரபஞ்ச வைராக்கியம். திரு உத்தரகோச மங்கையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். மத்துறு தண்தயிரில் புலன் தீக்கதுவக் கலங்கி வித்துரு வேனை விடுதி கண்டாய் வெண் தலை மிளைச்சி கொத்துரு போது மிளைந்து குடர் நெடு மாலை சுற்றி தத்துரு நீருடன் ஆரச் செஞ்சாந்தனி சச்சையனே. கொத்துரு போது மிளைந்து குடர் நெடு மாலை சுற்றி தத்துரு நீருடன் ஆரச் செஞ்சாந்தனி சச்சையனே. ஏ. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.